நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து பொதுமக்களை சந்திக்க வர்றேன், என்னுடைய ரசிகர்களை சந்திக்க வரேன், என்னுடைய அரசியல் கட்சியினுடைய கொள்கைகளை பேச வரேன்னு சொல்லிட்டு ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்துகிறார். அந்த கூட்டத்தில் வழக்கம் போல் நம்ம விஜயனுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், தோழர்கள் மரத்தில் ஏறுறது, தாவுறது, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறி எதுவும் அசம்பாவிதம் நடக்காமல் டிரான்ஸ்ஃபார்மர் பாதியில் தொங்கிக்கிறது, அப்புறமா பப்ளிக் ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடிய பேரிகேட்ஸை உடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் வழக்கம் போல் பண்ணி செஞ்சுட்டாங்க. இந்த அரசியல் மக்களுக்கு தேவையானதா இல்லையா அப்படின்ற விமர்சனம் வந்து இணையதளங்களில் வெகுவாக வந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் பொதுமக்கள் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை. இது ஒரு விதமான அரசியல், இது ரசிக்கிறோம் அப்படின்ற மனப்பான்மையில் சில பேர் இருக்கிறாங்க. அப்போது நடிகர் விஜய் அவர்கள் அவரை பார்த்துட்டோம், தெய்வத்தை கண்ட மாதிரி இருந்தது, அவரை பார்த்ததே எங்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பி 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 அழுகிறாங்க. மிகப்பெரிய மக்கள் வெள்ளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மக்கள் வெள்ளத்தில் நீந்தி ஓடோடி வந்து எப்படியாவது எங்கள் தலைவரை பாத்திரணும் அப்படின்றதுக்காக எந்த ரிஸ்க்கும் எடுக்க தயாராக இருக்கிற இளைஞர் பட்டாளம், இவர்களுக்கு மத்தியில் தான் நாம் எல்லாரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த அரசியல் சில பேர் நம்ம ஒரு கருத்து சொன்னோம்னா அது பூமரன் கீழ் இல்லை, அது பூமர்த்தனமாக இருக்குது, நாங்கள்லாம் ப்ரோ எங்களுக்கு தெரியும் ப்ரோ அப்படின்ற மாதிரியான இளைஞர் கூட்டம். இப்போ நான் வந்து அதுக்காக விஜயனுடைய அரசியல் குறை சொல்கிறேங்கிறதுக்காக வேற ஒரு நடிகருடைய ரசிகனான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. விஜயவரோட ரசிகன் தான். அதுக்காக முதல் நாள் முதல் ஷோ போய் அடிச்சுக்க அப்படி பார்க்குற ஆள்லாம் கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் கழிச்சு நாள் பரவாயில்ல, அவருடைய படத்தை தியேட்டரில் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். ஆனால் இங்கே சிக்கல் என்ன அப்படிங்கிற பொழுது அவருடைய அரசியல் அப்படின்ற பொழுது அது சரி, ஒரு இயக்கம் துவங்கினார், ஒரு கட்சி துவங்கினார், ஒரு மக்கள்கிட்ட சந்திக்கிறார் அப்படின்னா நம்ம நாட்டில் ஏற்கனவே இருக்கிற அரசியல் பிரச்சனைகளை பேசுகிறாரு அப்படின்ற பொழுது அதை நம்ம வரவேற்கலாம் அப்படின்ற மைண்டுக்கு வருவோம். ஆனால் இங்கே என்ன சிக்கல் நடக்குதுன்னா அவருடைய அரசியல் ஸ்கிரிப்டட் பாலிடிக்ஸாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வீக்கெண்டு தலைவராக இருக்கிறார். சாட்டர்டே வர்றாரு, சாட்டர்டே வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, அல்லது ஒரு அரை மணி நேரம் அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு ஊருக்கு டே டூர் பிளான் பண்ணுறாரு. அந்த டூரில் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பேசுகிறாரு, இவ்வளோதான். ஆனால் எனக்கு ஓட்டு போடுறீங்க, நான் முதலமைச்சர் ஆகிருங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறாரு. இது எந்த விதமான மனநோய் அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த ரசிகர்களுமே எங்கள் தலைவர் சரியாக தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் பேச வேண்டிய நேரம் எவ்வளவுன்னு காவல்துறையோட அனுமதி கேட்குற பொழுது எனக்கு பதினைந்து நிமிடம் போதுங்கிறாங்க. காவல்துறையாக பார்த்து பத்து பத்து நிமிஷம் ஒன்றும் பேச முடியாது, இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வச்சுக்க அப்படின்னு கொடுத்துக்கிற அளவுக்கு இருக்குது. எங்கள் தலைவர் பேசுகிறத கேட்கறதுக்காக இவ்வளோ பேர் வந்திருக்கிறோம் அப்படின்ற காலங்கள் மாறி எங்கள் தலைவரை பார்க்க வந்திருக்கிறோம் அப்படின்ற அளவுக்குள்ள காலம் நகர்ந்துருச்சு. இது அரசியல் கட்சிகளுக்கே ஏற்பட்ட ஒரு பின்னடைவுன்னு சொல்லலாம். அரசியல் கட்சியில் கொள்கை அப்படின்றத வச்சு அரசியல் பண்ணுனா நீண்ட காலமாக உலகம் முழுமைக்கும் கொள்கையை மட்டுமே பரப்பி நாங்கள் அரசியல் பேசிகிட்டு இருக்கிறோம்னு சொன்னால் கம்யூனிஸ்டுகளுக்கு இதெல்லாம் ஒரு பெருத்த அவமானம். இவ்வளவு பெரிய ஜனத்தொகை ஒரு ஒரு நபரை பார்க்கறதுக்காக மட்டும் போது அது என்ன, அவங்க என்ன பேசினா நமக்கு என்ன, அவரை பார்த்துட்டோம், அவர் என்ன சொன்னாலும் கை காட்டினா அது வெற்றி அப்படின்ற முடிவுக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நகர்ந்தால் கம்யூனிஸ்ட கொள்கை அப்படின்றது ஒன்று தமிழ்நாட்டில் வளரவே இல்லை, நீர்த்து போயிடுச்சு. அது நீர்த்து போச்சுன்னா செத்து போச்சுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்தியாவை நாங்கள் தான் ஆண்டுகிட்டு இருக்கிறோம்னு சொல்கிற காங்கிரஸ் கட்சிக்கெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய என்ன சொல்கிறது, அவமானம், தேசிய அவமானம்னு சொல்லலாம். ஒரு ஒரு நடிகர் கட்சி துவங்கினா எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்த முடியுங்கிறத நம்ம ஏற்கனவே தமிழகத்தின் அரசியலில் எம்ஜி ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய எம்ஜிஆர் துவங்கி காமராசரை அரசியல் களத்திலிருந்தே காலி பண்ணி திமுகவை இவர் இருக்கிற வரைக்கும் அரசியல் பக்கத்திலே வரவிடாமல் வச்சிருந்த ஒரு நபராக இருந்தார். அப்போ ஒரு நபர் செய்த அரசியல் குழப்பம் ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அரசியல் குழப்பத்திற்கு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே அரசியல் துவங்க கட்சி துவங்கி நடத்துகிற பொழுது சினிமா பிரபலங்கள் தொடங்குற போது பாதிப்பு ஏற்படுது. அதே போல் தமிழகத்திலையும் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே ப்ரூவன் தேரி இருக்குது. அது காங்கிரஸ் ஒரு ஆள்கிற உயரத்தில் இருக்கிற கட்சியாக இருக்குது, இந்தியாவே ஆண்டுகிட்டு இருந்த கட்சியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு ஸ்டடி ஃபார்மெட்டில் கொண்டு வந்திருக்குன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. சரி, கட்சி துவங்குறதும் இயக்கம் துவங்குறதும் ஒவ்வொரு தனிப்பட்ட மனுஷனுடைய உரிமை, அது துவங்குறாங்கன்னா இது தமிழகத்தில் துவங்கியிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து தலைவர் விஜய், தளபதி விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் வந்து கட்சி துவங்கி நடத்தும் பொழுது எந்த ஒரு அரசியல் கட்சியும் விமர்சிக்கிறார் அப்படின்னு தேடி பார்க்கிற பொழுது அவருடைய விமர்சன கணைகள் காங்கிரசின் பக்கம் பாயவே இல்லை. மாறாக அவருடைய விமர்சன கணங்கள் எங்கே வருதுனாக்கா திமுகவின் பக்கம் மட்டுமே வருது. இப்போ திமுகவை விமர்சிக்கிறார் என்றால் திமுகவுடைய ஊழலை விமர்சிக்கிறார், திமுக அராஜக அரசியலை விமர்சிக்கிறார், திமுகவுடைய திருட்டுத்தனத்தை, அயோக்கியத்தனத்தை, பணத்தையெல்லாம் சேர்த்து கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறதை, ரயிலுக்கு டிக்கெட் எடுக்க கூட வசதி இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தேன்னு சொன்ன அந்த குடும்பத்துக்கிட்ட இத்தனை லட்சம் கோடி சொத்து எப்படி வந்ததுங்கிறத வெட்ட வெளிச்சமாக ஓப்பன் பண்ணி கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அது கூடவே இருந்து கொள்ளையடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்த காங்கிரஸை அவர் விமர்சிச்சிருக்கணும். அது கூடவே இருந்து கொள்ளையடி விமர்சனம் வச்ச கம்யூனிஸ்டை விமர்சிச்சுக்கணும். ஆனால் அந்த ரெண்டு கட்சிகளும் விமர்சிக்கல. கூடவே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் விமர்சிச்சிருக்கணும். ஒப்புக்கு கூட ஒரு வார்த்தை கூட அந்த கட்சிகளை பற்றி பேசலை. ஆனால் ஒட்டு மொத்தமாக என்னுடைய வெற்றி, என்னுடைய கட்சி எங்கே பண்ணுது, டிஎம்கே வெர்சஸ் tvk அப்படின்னு சொல்கிறார். நான் ஏன் ஆரம்பத்தில் உங்களுக்கு பேசும்பொழுது கம்யூனிஸ்ட கொள்கையை தோற்று போச்சு, காங்கிரஸ் கிட்டத்தட்ட அழியிற நிலைமையில் இருக்குன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா, இந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி வச்சு தான் திமுக தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. திமுக மெல்ல அந்த கட்சிகளை ஏற்கனவே விழுங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டாச்சு. ரெண்டு சீட்டுக்கும் ஒரு சீட்டுக்கும் அஞ்சு சீட்டுக்கும் பிச்சை போடுற அளவு தான் கட்சி வச்சிருக்குது. அப்படி இருக்கிற அந்த டிஎம்கேவை எதிர்க்கிறாரு. ஆனால் கொள்கை அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்த காங்கிரஸை வெட்டாச்சு, எதிர்க்கல, அதை பற்றி பேசவே இல்லை. அப்படி கட்சி இல்லைன்னு ஆகிப்போச்சு. மக்களுக்கு தேவையில்லாத ஒரு கட்சி அப்படின்னு நினைக்கிறாங்க. கம்யூனிசம் கண்டுக்கிடவே இல்லை. அப்படின்னா அந்த கொள்கைக்கான அரசியல் அப்படிங்கிறது எங்கே? இந்த ஜென்செட் இளைஞர் பட்டாளம், இப்போ இருக்கிற ஜென்செட் இளைஞர்கள் சொல்கிறாங்க. அந்த ஜென்செட் இளைஞர்கள்லாம் எந்த மாதிரியான அரசியலை விரும்புகிறாங்கங்கிறது நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்க முடியுது. அதாவது ஏதோ ஒரு விஷயம் புதுசாக ஒருத்தர் வரணும், ஏதோ ஒன்று பண்ணணும், அவர் உடனே பண்ணிடணும், இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடணும். ஏற்கனவே இருக்கிற பழமைவாத விஷயங்கள், அதாவது ஏற்கனவே ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அரசியலை சட்டுன்னு டக்குன்னு ஒருத்தர் மாற்றிடணும். அந்த பொறுப்பு நம்மளுதான் இருக்கக்கூடாது. ஆனால் யாரோ ஒருத்தர் வரணும், எங்கேயோ இருந்து பண்ணணும் அப்படின்ற முடிவு எடுக்கிறவங்க தான் அந்த உடனடியாக இன்ஸ்டன்ட் நூடுல்ஸாக வேணும்னு நினைக்கிறவங்க தான் அந்த நைன்டிஸ் கிட்ஸ், எயிட்டிஸ் கிட்ஸாக இருந்தாங்க. இப்போ மெல்ல அதிலிருந்து திருந்தி ஓகே அப்படிலாம் இல்லை, உடனடியாக எதையும் பண்ண முடியாது, எதுக்குமே ஒரு ப்ராசஸ் வேணும், மக்களுக்கு ஒரு சட்டன் மைண்ட் செட்டை க்ரியேட் பண்ணுற டைம் வேணும், ஒரு எவால்யூஷனுக்கு ஒரு டைம் வேணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க எயிட்டிஸ் கிட்ஸ். ஆனால் செவன்டிஸ் கிட்ஸ்லாம் அதை புரிஞ்சு கொஞ்சம் காலம் ஆச்சு. ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வா வான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு அவர் வரலை அப்படின்ற பொழுது ஓகே சிக்ஸ்டீஸ் செவன்டீஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இது இல்லை ரியாலிட்டி லைஃப் வேறுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் ஜென்செட் அப்படின்ற இந்த தலைமுறை இளைஞர்கள் அதெல்லாம் புரிஞ்சுக்கல. இதெல்லாம் பூமர் அங்கிள் கருத்து ப்ரோ, நாங்கள் வந்து வேற லெவல் ப்ரோ, நாங்கள் ஏறினா ஜெயிலு இறங்கினா பெயில்டு அப்படின்ற மாதிரிக்க எதையுமே இன்ஸ்டாகிராமில் பார்க்குற விஷயத்துக்காக என்ன வேணால் பண்ணுறாங்க. ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலம் இந்த இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு இது விஷயத்தை போட்டிருக்கிறாரு. அவர் இதுக்கோ வருவார், சாப்பிட வருவார், சொந்தக்காரனை பார்க்க வருவார், ஒரு ஃபங்க்ஷன் எடுக்க வந்திருப்பார், இல்லை ஒரு ஜவுளி துணி எடுக்க வந்திருப்பார். ஆனால் அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுறாங்க. ஏன்டா அப்படின்னா அவர் எங்கள் பிரபலம். இந்த விஜயவருடைய கட்சியினுடைய கூட்டத்தில் கூட ஒரு இன்ஸ்டாகிராம் பிரபலத்துக்கிட்ட தான் அதிக பேர் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். ஏன் இதை பண்ணுறாங்க எனக்கு புரியல. அப்படின்னா இங்கே கருத்தியல் அப்படின்றத தாண்டி பிரபலம் ஒன்று சொன்னால் அது சரியாக இருக்கும் அப்படின்ற நம்புகிற மனநிலையில் இந்த ஜென்செட் அப்படின்ற இந்த கேட்டகரி வந்துட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் வதந்திகளை அதிகமாக நம்புகிறாங்க. அவங்க படிக்கிற யூனிவர்சிட்டியை சொல்லப்போனால் வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியாக தான் இருக்குது. அப்படின்னா இப்போ இருக்கிற இந்த அரசியலில் யார் யாருக்கெல்லாம் விஜய் அவர்கள் கட்சி துவங்குனதுக்கு பிறகு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இதுக்கு முன்னாடி எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்ற சினிமா பிரபலம் கட்சி துவங்கின போது யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டதுன்னா முத முதல்ல திமுகவுக்கு மட்டும்தான் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு காங்கிரஸுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. ஆட்சியில் தொடர்ந்து அவர் இருக்கிற வரைக்கும் அவரே தக்க வச்சார், இருந்தார். அதுக்கு பிறகு அவருடைய மறைவுக்கு பிறகு திமுக திருப்பி அந்த மறைவுக்கு காரணம் இவங்க தான் அப்படின்னு சொல்லி வதந்தியை பரப்பி அதன் மூலமாக தான் ஆட்சி பிடிக்க முடிஞ்சுச்சு. அந்த இப்போ கூட பாருங்க, முன்னாள் முதலமைச்சருடைய மா ஜெயலலிதா அவருடைய மறைவுக்கு இறப்புக்கு நீதி கேட்டு வாங்கி தர்றேன், எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அதை சொல்லித்தான் ஓட்டு கேட்க முடிஞ்சது. இவங்களால இவங்களோட கொள்கைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியலை. இதுதான் திமுகவோட நிலைமை. அப்போ ஒரு சினிமா பிரபலம் கட்சி துவங்கி வந்தால் முதல் பாதிப்பு திமுகவுக்கு தான். அடுத்த பாதிப்பு யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொள்கை கொள்கைகளை வச்சு அரசியல் பேசுகிறோம்னு சொல்கிற இயக்கங்களுக்கு, கட்சிகளுக்கு. எப்போ எம்ஜி ராமச்சந்திரன் வந்தாரோ அதுக்கு பிறகு கம்யூனிசம் தமிழ்நாட்டில் அப்படி ஒன்றும் வேறு விடலை. திமுகவுக்கு தனக்கு ஒரு பிடிப்பு வேணும், நம்ம கொள்கை சில நேரங்களில் மக்களுக்கு பிடிக்காமல் போயிடலாம். அப்போ என்ன செய்யணும், தனக்கு ஒரு ஹோல்டிங் வேணும், மற்ற கட்சிகளுடைய கருத்துக்களை மற்ற கட்சியோட உழைப்பை நம்ம சுரண்டி எப்பவும் நம்ம தான் களத்தில் ஆட்ட நாயகனை நிற்கிற மாதிரி காட்டணும் அப்படின்றதுக்காகத்தான் மற்ற இயக்கங்கள்லாம் கூட வச்சுக்குது, தன்னுடைய நிழலில் ஒட்டு செடியாக வச்சுக்குது. அப்படி இருக்குது இன்னைக்கு அரசியல் நிலைமை. இப்போ கருத்துக்களை மட்டும் விதைச்சிட்டு வர்ற மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற தமிழகத்தினுடைய மூன்றாவது கட்சி அல்லது தனித்து நின்று எப்போவுமே களம் காணக்கூடிய முதல் கட்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த கட்சி naam tamilar katchi. இந்த naam tamilar கட்சிக்கு வர்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு இருக்கும். அவர்கள் எதிர்பார்த்த வாக்கு சதவீதம் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் ஒரு நபர், வேறு யாரும் காரணம் கிடையாது. இந்த ஜென்செட் அந்த மைண்டில் இருக்கிற, அதாவது இந்த puthiyathalaimurai இளைஞர்களுடைய மனம் கவர்ந்தவராக இருக்கிற விஜய், அவர் எடுக்கிற அரசியல் நகர்வு முடிவு, தனித்து களங்காண போகிறோம், நாம் காங்கிரஸை ஆதரிக்கிறோம், அதே சமயத்தில் திமுக எதிர்க்கிறோம் அப்படின்ற இந்த முடிவு பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளையும் காங்கிரசினுடைய ஆதரவு வாக்குகள், அதாவது பிஜேபி எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் காங்கிரசின் ஆதரவு வாக்குகள் தான், நடுநிலை வாக்குகளாக வர வேண்டிய நியூட்ரலைஸ்டு வாக்குகளையும் திமுக எதிர்ப்பு வாக்குகளையும் தன்வசம் இழுத்துக்கிறதுக்கான சக்தியாக பயன்படுத்தும். இதுவரைக்கும் நாம் தமிழருக்கு கொள்கை ரீதியாக விழுந்த வாக்குகளையும் தாண்டி புதிய அரசியல் மாற்றத்துக்காக விழுந்த வாக்குகள் எல்லாம் அப்படியே சிதறி இங்கே விழ வாய்ப்பு இருக்கு. இது naam tamilar மட்டும்தான் பாதிப்பான்னு கேட்டீங்கன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கட்சி துவங்கின உடனே எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் கட்சி துவங்கின உடனே பாதிப்பை அரசியல்லே அவர் இருக்கிற வரைக்கும் இல்லாமல் இருந்தது திமுக தான். பெரிய பாதிப்பை சந்திக்க போகிறது திமுக தான். ஆனால் கொள்கை ரீதியான அரசியல் பயணத்தில் பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழருக்கு மிகப்பெரிய பின்னடைவு விஜய் அவர்கள் வருகையால் இருக்கும். இல்லைங்க, எங்கள் கொள்கையில் நல்ல கொள்கை, எங்கள் கொள்கைக்காக மக்கள் கூடுவாங்க, கொள்கையை கொண்டவர்கள் மாற மாட்டார்கள் அப்படின்னா அது கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் பேர் தான் மாற மாட்டாங்க. இப்போ நான் இருக்கிறேன் வச்சுக்கிடுவோமே, நான் சொல்லி ஒரு பத்து பேர் ஓட்டு போடுவாங்க நாம் தமிழருக்குன்னா அந்த பத்து பேர் இனி மாற வாய்ப்பு இருக்குது. நம்ம ரெகுலராக naam tamilar தாங்க, நான் தொடர்ந்து naam tamilar தாங்க அப்படின்னு சொல்கிறவங்க மாற மாட்டாங்க. ஆனால் நான் சொன்னதுனால சொந்தக்கார போய் சொல்கிறான், சரி அவனுக்காண்டி போட்டு விட்றான் அப்படின்னு போட்டாங்கல்ல, அவங்கெல்லாம் மாறுவாங்க. இதுன்னு சொல்ல போனால் பெண்களுடைய வாக்குகள் இனி நாம் தமிழருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கம்மி. நியூட்ரலாக ஒரு ஒரு ஆடியன்ஸை தேடிக்கிட்டு இருந்த, புது மாற்றத்தை தேடிக்கிட்டு இருந்த பெண்கள் எல்லாரும் சினிமா பிரபலங்கள் பின்னாடி வந்தாச்சுங்கிறது தெரிஞ்சு போச்சு. சீரியல் நடிகை வந்து தான் ஓட்டு கேட்க வேண்டிய சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. இப்படி எதையுமே நாங்கள் பண்ணலை, நாங்கள் கொள்கையை வச்சுருக்கோம், கருத்தியலை வச்சுருக்கோம், தூய அரசியல் வச்சுருக்கோம் சொல்லக்கூடிய இந்த கருத்து ஜென்செட், இந்த puthiyathalaimurai இளைஞர்கள் மத்தியில் பூமர் அன்கிள் கருத்தாக தான் பார்க்கப்படுகிறது. அதிலும் naam tamilar கட்சிக்கு கட்சிக்குள்ளேயே இருக்கிற பின்னடைவு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க ஏற்கனவே நாலஞ்சு பிரிவுகளாக செயல்பட்டு இருக்கிறாங்க. செயல்பட்ட சில பேர் வெளியே போய் இயக்கங்கள் தொடங்கினாங்க. வெளியே போய் இயக்கம் தொடங்கினவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அணியாக இருந்து திமுக நிழலில் தஞ்சடைகிறாங்க. அப்படியானா naam tamilar கட்சிக்குள்ளே இருந்து வெளியே போனவங்களும் கிட்டத்தட்ட திமுக நிழலில் இருக்கிறதுனால இதுவும் திமுகவோட ஒரு அமைப்பு தான் போல இருக்குது அப்படின்னுட்டு பொதுவான மக்களுடைய மனசில் ஒரு வைப்ரண்ட் செட் ஆகும். அந்த வைப்ரண்ட் விஜய் அவர்களுக்கு பலன் கொடுக்கும். அதனால் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் இந்த வீடியோவில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஜயவருடைய வருகை களத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். வாக்கு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு நாம் தமிழருக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். இது என்னுடைய அனுமானம். இல்லை தம்பி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் ஓட்டு கரெக்டாக விழுந்துருமியா அப்படின்னு சொன்னால் எவ்வளவு விழும், எந்த தொகுதிகளில் விழும், நீங்கள் விழும் நினைக்கிற தொகுதியில் வேட்பாளருடைய பெயர் என்ன, சும்மா சொல்லுங்கள். இப்போவே நம்ம பேசிக்குவோம் அதை பற்றி. இந்த தேர்தலுக்கு ஆறு மாதம் தான் இருக்குது. எந்த தொகுதியில் விழும், ஏன் சீமான் அவர்களுக்கு அந்த தொகுதியில் விஜய் அவர்களை விட வாக்கு அதிகம் விழும், காரணம் என்ன சொல்ல முடியுமா? சொல்லுங்க பார்ப்போம். நன்றி.